Start your career at KSG Institutions and JK College of Nursing and Paramedical. 15 UG programs, 6 PG programs, 7 research programs, nursing, catering, BSc 4-year nursing course, Bachelor of Physiotherapy 4.5 years course, no donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
மக்களுக்கு என்ன சொல்வேன், நீ எனக்கு ஓட் போடாட்டி எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனா இந்த அயோக்கியர்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்காதீங்கன்னு சொல்லி கண்டிப்பா பேசுவேன். நிஜமாவே இவங்க எல்லாம் மக்கள் சேவை பண்ண வந்தவங்கன்னா நீங்க நல்லது பேசினா ஆட்டோமேட்டிக் மக்கள் உங்களை பார்ப்பாங்க. நான் கண்டிப்பா இந்த 2026 எலெக்ஷனுக்கு ஏதோ ஒரு தொகுதியில் நிற்பேன். எந்த கட்சியும் என்னோட கூட்டணிக்கும் வரமாட்டாங்க. என்னன்னா நாங்கெல்லாம் வந்துட்டு தீண்டத்தகாதவர்கள்.
Start your career at KSG Institutions. Well infrastructure, 15 UG programs, 6 PG programs, 7 research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, NCC, NSS, many extracurricular activities. No donation, no capitation. JK College of Nursing and Paramedical, BSc Nursing 4-year course and Bachelor of Physiotherapy 4.5 years course. Join KSG Institutions, Singanallur, Coimbatore. www.ksgcollege.com.
Ma'am, எங்களுடைய கடைசி கேள்வி என்னன்னா, நீங்க இந்த 2026ல எலெக்ஷன்ல நிப்பீங்களா?
நான் கண்டிப்பா நிப்பேனுங்க. நான் வந்து எனக்கு வந்து பணத்தை பத்தியோ எதை பத்தி கவலை இல்லை. நான் நின்று அட்லீஸ்ட் மக்களுக்கு என்ன சொல்வேன், நீ எனக்கு ஓட் போடாட்டி எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனா இந்த அயோக்கியர்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்காதீங்கன்னு சொல்லி கண்டிப்பா பேசுவேன். கேட்கறதும் கேட்காததும் அது அவங்க இஷ்டம். பட் நான் கண்டிப்பா கண்டெஸ்ட் பண்ணி தான் பண்ண போறேன். ஏனென்றால் அட்லீஸ்ட் அவங்க எல்லாம் சொல்லக்கூடாது, நீங்க ஏன் அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கீங்கன்னா, வரேன், நான் வரேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எனக்கு வந்து இந்த அரசியல்ல வந்து தான் சம்பாதிக்கணும், அரசியல்ல வந்து தான் நான் வந்து வைரம் வைடூரியம் போடணும், இதெல்லாம் எனக்கு கிடையாது.
ம்.
ஓகே, நான் வந்து என்னோட சொந்த உழைப்பு பணத்தால நான் செய்வேன்.
ம்.
நான் எலெக்ஷன் நிற்பேன். ஏன்னா கொஞ்சம் பணம் செலவு பண்ணணும். இப்ப வந்து ஒரு கார்ல போய் இது ஒரு கேம்பெயின் பண்ணணும்னா அந்த பெட்ரோலுக்கு நான் பணம் செலவு பண்ணணும். அது ஏன் பணம்? நான் வந்துட்டு எவங்கிட்டயும் போய் பிச்சை வாங்கி, இல்லாட்டி நிறைய ஊடகங்களும், I'm sorry I have to use this word, நிறைய ஊடகங்கள் இப்ப என்ன பேசுறாங்கன்னா, இந்த பெரிய பெரிய ஊடகங்கள், நாங்க இதால தான், இந்த பணத்தால தான், இந்த சந்தாவால தான் நாங்க வந்து உயிர் வாழ போறோம், நாங்க இதை நடத்துறது தேவையில்லை. நிஜமாவே இவங்க எல்லாம் மக்கள் சேவை பண்ண வந்தவங்கன்னா நீங்க நல்லது பேசினா ஆட்டோமேட்டிக் மக்கள் உங்களை பார்ப்பாங்க, உங்க ஊடகங்கள் நல்லா ஓடும். ஆனா நிறைய பேர் பரபரப்புக்கே தப்பான விஷயங்களை பேசிட்டு அவங்களே தப்பான நபர்களா பிளாக்மெயிலர்ஸா இருக்காங்க. ஆகையால இந்த மாற்றங்கள் வர்றதுக்கு நான் தைரியமா பேசுறேன். நான் மற்றவங்களாட்ட பயந்தாங்குழி கிடையாது. ஓகே, நான் பேசுவேன். நான் கண்டிப்பா இந்த 2026 எலெக்ஷனுக்கு ஏதோ ஒரு தொகுதியில் நிற்பேன். எனக்கு அதை பத்தி இல்லை, எந்த தொகுதியெல்லாம் போய் நிக்கலாம். நம்ம பிறந்த ஊர்ல தான் நிக்கணும், இல்லாட்டி ஜாதி ஓட்டு வேணும், இதெல்லாம் கிடையாது. மத ஓட்டு இதெல்லாம் எதையும் பார்க்காம எனக்கு அன்னைக்கு என்ன தோணுச்சோ நான் செய்வேன். ஆனா கண்டிப்பா நிற்பேன்.
ஆனா நீங்க யாரு கூடயாவது கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா?
எந்த கட்சியும் என்னோட கூட்டணிக்கு வரமாட்டாங்க. என்னன்னா நாங்கெல்லாம் வந்துட்டு தீண்டத்தகாதவர்கள். நான்லாம் தீண்டத்தகாத ஒரு மனுஷி. என்னன்னா நாங்கெல்லாம் உண்மை நேர்மை எல்லாம் பேசுறோம்னா இது வந்து அரசியலுக்கு ஆகாத ஒரு பிரின்சிபிள். வந்துட்டு அரசியல்வாதிகளுக்கு கொள்ளை அடித்தவன், புள்ளமாரி பண்ணவன், எவன் வந்து கஞ்சா விற்கிறான், எவன் வந்து சாராயம் காய்ச்சுறான், அவன் தான் அவங்களுக்கு வேணும். ஏன் மாதிரி ஆட்கள் கண்டிப்பா தேவையில்லை. மக்களுக்கு தேவை இருந்தா ஓட் போடட்டும், போடாட்டிக்கூட எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்ப நான் கோபிச்செட்டிப்பாளையத்துல 89ல நின்னேன். எனக்கு அந்த ஊரு தெரியாது, என் ஜாதி ஓட்டு கிடையாது, எங்க கட்சிக்கு அங்க ஓட்டு கிடையாது, என்னோட அலையன்ஸ் பார்ட்டிக்கு அங்க ஓட்டு கிடையாது. அப்படி இருந்தும் நான் செகண்ட் பிளேஸ்ல வந்தேன். நான் கண்டிப்பா ஜெயிச்சிருக்க வேண்டிய நபர். ஆனா அன்றைக்கு இருந்த கேண்டிடேட் செங்கோட்டையன் எனக்கு எதுக்காக ஒரு 18 டபுள் பூத்தை கேப்சர் பண்ணி கள்ள ஓட்டு போட்டாங்க. அதால தான் நான் தோத்துது. பட் நான் அதை பத்தி வருத்தப்படல. It was a lesson. நான் நிறைய கத்துக்கிட்டேன் இந்த கோபிச்செட்டிப்பாளையம் மக்கள் கிட்டையும். ஆனா மக்கள் பாவம் நல்லவங்க. என்னன்னா அங்க வந்து நிறைய பேர் விவசாயிகள். விவசாயிகள் வந்து யதார்த்தவாதிகள். விவசாயில வந்துட்டு 98% யதார்த்தவாதிகள். ஏதோ 2% அயோக்கியம் இருப்பான், அதெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது. அந்த எலெக்ஷன்ல இருந்து நான் நிறைய பாடங்கள் கத்துக்கிட்டேன், நல்ல பாடங்கள். ஸோ ஆகையால அதை பத்தி எனக்கு பயமே கிடையாது. தோக்கிறத பத்தியோ ஜெயிக்கிறத பத்தியோ எல்லாம் கிடையாது. மக்கள் மதியில இவன் அயோக்கியன்னு சொல்றதுக்கு தைரியம் எனக்கு.
இன்னைக்கு நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன் மேம். உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Start your career at KSG Institutions. Well infrastructure, 15 UG programs, 6 PG programs, 7 research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, NCC, NSS, many extracurricular activities. No donation, no capitation. JK College of Nursing and Paramedical, BSc Nursing 4-year course and Bachelor of Physiotherapy 4.5 years course. Join KSG Institutions, Singanallur, Coimbatore. www.ksgcollege.com.